வடக்கு மாகாணத்தில் யாழ்ப்பாணத்திலிருந்து சுமார் நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள அழகிய தீவுதான் புங்குடுதீவு. கடலின் மையத்தில் முத்தான பவளக்கற்களாலும் பசுமையான இயற்கையாலும் சூழப்பட்ட இந்த தீவு வரலாறும் பாரம்பரியமும் கலந்த தனித்துவமான அடையாளம் கொண்டது. இன்றைக்கு புங்குடுதீவிற்கு செல்லும் பயணம் மிக எளிதானதாக மாறியுள்ளது. சமீபத்தில் கடலுக்கு நடுவே புதிதாக அமைக்கப்பட்ட பாதை தீவினை மெய்நிகராக தேசத்துடன் இணைத்துவிட்டது. இந்த பாதையில் பயணிக்கும் போது இருபுறமும் விரிந்து கிடக்கும் நீலக்கடல், மெதுவாக அடிக்கும் அலைகள், அங்கே அங்கே பறக்கும் கடற்காக்கள், இவை அனைத்தும் மனதை கவரும் ஓவியமாக காட்சியளிக்கின்றன. புங்குடுதீவின் நுழைவாயிலில் எழுந்திருக்கும் அழகிய புங்குடுதீவு வரவேற்பு வளைவு தீவின் அடையாளமாக திகழ்கிறது. அந்த வளைவை கடந்து செல்லும் போதே இப்பொழுது நாம் புங்குடுதீவின் மண்ணில் அடியெடுத்து வைக்கிறோம் என்ற பெருமித உணர்வு ஒவ்வொருவரிடமும் ஏற்படுகிறது. புங்குடுதீவின் வரலாறு மிகவும் ஆழமானது. தொன்மையான காலங்களிலிருந்து இந்த தீவு மீன்பிடி தொழில், வேளாண்மை மற்றும் கடல்சார் பண்பாட்டுடன் வாழ்ந்து வருகிறது. இங்குள்ள மக்கள் அன்பும் ஒற்றுமையும் நிரம்பியவர்களாக பெயர் பெற்றவர்கள். பாரம்பரிய விழாக்கள், கோயில்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகள் இன்றும் புங்குடுதீவின் அடையாளமாக திகழ்கின்றன. இயற்கை வளமும் இங்கு மிகுந்து காணப்படுகிறது. கடற்கரையின் மணற்பரப்புகள், பவளக்கற்கள், கடல்சார் உயிரினங்கள் all combine to make Pungudutivu a paradise for nature lovers. அதிகாலை நேரத்தில் சூரிய உதயம், மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனம், இவை யாருடைய மனதையும் கவராமல் விடாது.
புங்குடுதீவின் மக்கள் பெரும்பாலும் மீன்பிடி, வேளாண்மை மற்றும் சிறிய தொழில்களில் ஈடுபட்டு வாழ்கின்றனர். அவர்கள் கடின உழைப்பும் தன்னம்பிக்கையும் புங்குடுதீவை முன்னேற்றப் பாதையில் இட்டுச் செல்கிறது. மேலும் கல்வியிலும் கலாச்சாரத்திலும் புங்குடுதீவு பல சிறப்புகள் பெற்றுள்ளது. இன்றைக்கு இந்த தீவு ஒரு பயணிகளின் விருப்ப இடமாகவும் மாறி வருகிறது. இயற்கையின் அமைதியையும் பாரம்பரியத்தின் அழகையும் மக்களின் அன்பையும் அனுபவிக்க விரும்புவோர் புங்குடுதீவை சென்றடைவது தவிர்க்க முடியாத ஒன்று. அதனால்தான் புங்குடுதீவு வெறும் ஒரு தீவாக மட்டுமில்லாமல் வரலாறும் கலாச்சாரமும் இயற்கையும் இணைந்த உயிரோடு வாழும் ஒரு அடையாளமாக திகழ்கிறது. வருகை தரும் ஒவ்வொருவரின் மனதிலும் அழியாத நினைவாக்கப்படுகிறது.